Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வடகிழக்கு பருவமழை குறித்தான விவசாயிகளுக்கான முதற்கட்ட அறிக்கை தான் பார்க்க இருக்கிறோம். இயல்பாகவே கடந்த 8 ஆண்டுகள்ல அக்டோபர் மாதம் தான் வடகிழக்கு பருவமழை அறிக்கை வெளியிடுவோம். கடந்த ஆண்டு செப்டம்பர் இறுதியில வெளியிட்டோம், இறுதி வாரத்துல. இந்த ஆண்டு விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தற்போது செப்டம்பர் முதல் வார இறுதியிலேயே வடகிழக்கு பருவமழை குறித்தான முதற்கட்ட அறிக்கையை வெளியிடுகிறோம். இரண்டாம் கட்ட அறிக்கை அக்டோபர் 10ஆம் தேதி வெளியிடப்படும். அந்த அறிக்கையை ஒரு முழுமையான அறிக்கையாக எடுத்துக்கொள்ளவும். தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த அமைப்புகளை பார்த்து விடுவோம். கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு எல்நினோ ஆண்டு, நேர்மறை IOD ஆண்டு. இந்த எல்நினோ நேர்மறை IOD அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் படிப்படியாக வலுக்குறைய தொடங்கி ஏப்ரல் மாதத்துல இந்த எல்நினோ முழுமையாக விடை பெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று வரை செப்டம்பர் மாதம் வரைக்கும் நடுநிலையான சமநிலையான எல்நினோ ENSO அமைப்பு தான் நீடித்து வருகிறது. அதே போல IOD அமைப்பை பொறுத்த வரைக்கும் நடுநிலையிலேயே தொடர்ந்து வருகிறது. கடந்த சில வாரங்கள்ல சுமத்ரா கடற்கரையோர பகுதிகளில் வெப்பநிலை குறைந்ததன் காரணமாக சற்று வலு குறைந்த நேர்மறை IOD மாறி உருவானது. தற்போது அது மீண்டும் நடுநிலைக்கே மாறிவிட்டது. வடகிழக்கு பருவமழை காலமான அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்கள்ல ENSO அமைப்பு வீக் லானினா, அதாவது வலு குறைந்த லானினா மற்றும் நடுநிலையான IOD என்ற நிலையிலேயே நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடல் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த 4-5 ஆண்டுகள்ல உலகளாவிய வெப்பநிலையில வங்கக்கடல் வெப்பநிலை தான் அதிகரித்து காணப்பட்டது. குறிப்பாக சராசரியாக 30 முதல் 31 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை தொடர்ந்து வந்தது. தற்போது வங்கக்கடல் வெப்பநிலை சராசரியாக குறைந்திருக்கு. சராசரியாக 29 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு நீடித்து வருகிறது. இந்த அளவிற்கு குறைந்தாலும் இது பருவமழையை பாதிக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா புயல் சின்னங்கள் உருவாவதற்கு 26 முதல் 27 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையே போதுமானதாக பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக மேற்கு இந்திய பெருங்கடல், அதாவது அரபிக்கடலின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலை வெகுவாக குறைந்திருக்கு. குறிப்பாக 25 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை குறைந்து காணப்படுவதையும் நம்ம பார்க்க வேண்டும். கடந்த சில ஆண்டுகள்ல இந்த அளவிற்கு வெப்பநிலை, கடல் வெப்பநிலை குறைவது இதுவே முதல் முறையாக பார்க்கப்படுது. அதே போல தற்போதைய நிலவரப்படி உலகளாவிய கடல் வெப்பநிலை தென்சீன கடல் மற்றும் மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுது. 32, 31 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு சராசரியாக காணப்பட்டு வருகிறது. அடுத்தபடியாக நம்ம கடல் சார்ந்த அலைவுகளை பார்க்கணும். அதாவது மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய MJO கடல் சார்ந்த அலைவு, நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவு, அதே போல கெல்வின் போன்ற கடல் சார்ந்த அலைவுகள் கடந்த சில மாதங்கள்ல 2-3 மாதங்களை எடுத்துக்கொண்டால் கிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் தென்சீன கடல், அதனை ஒட்டிய மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் தான் அதிக நாட்கள் செலவிடுவதை பார்க்க முடிகிறது. தற்போது செப்டம்பர் மாதத்துல ஒரு சூப்பர் புயலும் தென்சீன கடல்ல உருவாகி இருப்பதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கம் கடந்த சில மாதங்களாக தென்சீன கடல் மற்றும் மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் அதிகரித்து காணப்படுவதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஒட்டுமொத்தமாக வளிமண்டல கடல் சார்ந்த அமைப்புகளை பார்த்தோம். வளிமண்டல அமைப்பு எடுத்து பார்க்கும்போது கடந்த ஆண்டு நிலவிய எல்னினோவின் தாக்கம் தற்போதும் சிறிதளவிற்கு காணப்பட்டு வருகிறது. இது வரக்கூடிய மாதங்கள்ல முழுமையாக இந்த எல்னினோவின் தாக்கம் விலகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் வெப்பநிலை குறைந்து வருவதன் காரணமாக அந்த பகுதிகளில் கடல் சார்ந்த அலைவுகளின் வருகை அப்படிங்கிறது அடுத்த சில மாதங்களுக்கு குறைந்து காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ ஒட்டுமொத்தமா பார்க்கும் பட்சத்துல 2024ஆம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை என்சோவை பொறுத்த வரைக்கும் வீக் லானினா, வலு குறைந்த லானினா மற்றும் நடுநிலை IOD என்ற அமைப்பிலையும் கடல் வெப்பநிலை 29 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை சராசரியாகவும் இருக்கும் பட்சத்துல இந்த அமைப்புல தான் நீடிக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி மாதத்துல லானினா சற்று வலுவடைவதற்கான சாதக சூழலும் காணப்பட்டு வருகிறது. அதே போல நீண்ட கால வானிலை படிவங்கள் அனைத்துமே ஓரளவிற்கு ஒரு சாதகமான வடகிழக்கு பருவமழை பொழிவை தான் காண்பித்து வருகிறது வானிலை படிவங்கள். இருந்த போதிலும் கடந்த 2-3 வருடங்கள்ல இந்த வானிலை படிவங்கள் வெகுவாக தோல்வி அடைந்ததையும் நம்ம பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழல்ல இந்த வருடம் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். செப்டம்பர் மாதத்துல மழைப்பொழிவு இயல்பை விட குறைவாக பதிவாகும் அப்படிங்கிறது செப்டம்பர் மாத அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கோம். அடுத்தபடியாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி போன்ற மாதங்கள்ல வடகிழக்கு பருவமழை எப்படி அமையும்? இந்த வடகிழக்கு பருவமழைக்கு முன்னதாக அக்டோபர் மாதத்துல பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை, அதே போல இந்த மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென்மேற்கு பருவமழை நீடித்து பெய்யக்கூடிய மழைப்பொழிவு கடந்த சில ஆண்டுகளாக அக்டோபர் மாதத்துல மழைப்பொழிவு குறைந்து காணப்பட்டது. இந்த வருடம் அக்டோபர் மாதத்துல சராசரியாக இயல்பான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல வெப்பச்சலன இடிமழை, மாலை இரவு பெய்யக்கூடிய வெப்பச்சலன இடிமழை அக்டோபர் மாதம் தீவிரமடைந்து காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்படும். இதனால அக்டோபர் மாதத்துல பெய்யக்கூடிய இந்த மேற்கு மாவட்ட மழைப்பொழிவு அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மழைப்பொழிவாக பார்க்கப்படுது.
இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை காலத்துல மழைப்பொழிவு எவ்வாறு அமையும்? கடந்த ஆண்டுகள் எல்லாம் பார்த்திருப்போம். வலு குறைந்த சலனங்கள், அதாவது காற்று சுழற்சி, கீழ்திசை ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்று வருகை தந்து மழைப்பொழிவு கொடுக்கிறது, இது போன்ற அமைப்புகள் இருந்து மழைப்பொழிவு கொடுத்திருப்போம். அதே போல சலனங்கள் குமரிக்கடல் பகுதி மற்றும் லட்சத்தீவு கடலோர பகுதிகளுக்கு சென்று கீழ்திசை காற்றை ஈர்த்து மழைப்பொழிவு கொடுத்ததெல்லாம் பார்த்திருப்போம். இந்த 2024ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அது போன்ற கிழக்கு காற்று வருகை தந்து மழைப்பொழிவு கொடுப்பது, வலு குறைந்த சலனங்கள் உருவாகி மழைப்பொழிவு கொடுப்பது அப்படிங்கிறது மிக அரிதான நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தடுத்து வலுவான நிகழ்வுகள், அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல், புயல் சின்னங்கள், புயல், தீவிர புயல் போன்ற வலுவான அமைப்புகள் வருகை தந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா இந்த நிகழ்வுகள் அருகே வந்து மழைப்பொழிவு கொடுக்கும் போதுதான் மழைப்பொழிவு இருக்கும். பிற நாட்கள் வறண்ட நாட்களாகவும் மழைப்பொழிவு குறைந்த நாட்களாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும்போது 2011ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தை எடுத்துட்டோம்னா 2011ஆம் ஆண்டு தானே, வர்தா, அதன் பிறகு கஜா, அதன் பிறகு ஒக்கி போன்ற அடுத்தடுத்து காற்று பாதிப்பை ஏற்படுத்திய புயல்களை பார்த்தோம். தானே புயல் கடலூர்லையும், வர்தா புயல் வந்து சென்னை மாவட்டங்கள்லையும், அதற்கடுத்து கஜா புயல் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ஒக்கி வந்து தென் மாவட்டங்கள்லையும் பெரும் காற்று சேதத்தை ஏற்படுத்தியது. அதனை தொடர்ந்து வந்த 2020ஆம் ஆண்டு புரேவி, நிவர், மாண்டஸ் 2022ஆம் ஆண்டு, கடந்த ஆண்டு மிக்ஜம் போன்ற புயல்கள் காற்று பாதிப்பை ஏற்படுத்தாமல் மழைப்பொழிவை அதிக அளவுல கொடுத்து மழை பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த வருடத்தில் நம்ம வந்து நவம்பர் இறுதி டிசம்பர் மாதங்கள்ல தீவிரமான ஒரு தீவிர புயலாக ஒரு புயல் வந்து வட தமிழக கடற்கரை ஓரப்பகுதிகளுக்கு வருகை தந்து மழைப்பொழிவு குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவையும் காற்று பாதிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த வட தமிழக கடற்கரையோர மாவட்டங்களுமே இந்த புயல்ல வந்து எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. நாட்கள் நெருங்கி வரும்போது நவம்பர் இறுதி டிசம்பர் மாதங்கள்ல இந்த புயல் சின்னம் உருவாகும் போது எந்த பகுதியை மையமாக வைத்து கரையை கடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தலாம். ஆனா தற்போதைய நிலையில நான் ஏன் இதை குறிப்பிடுறேன்னா, இந்த வருடம் புயல் உருவாகும் போது வெறுமனே மழைப்பொழிவை தான் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடாது. இந்த வருட புயல் சின்னம் காற்று பாதிப்பை ஏற்படுத்தும் புயலாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல புயலோட இயல்பாகவே வடகிழக்கு பருவமழை காலங்கள்ல புயலோட வடக்கு பகுதியில தான் அதிக பாதிப்பு இருக்கும். ஆனா இந்த வருடம் அந்த நவம்பர் இறுதி டிசம்பர் மாதம் உருவாகக்கூடிய நிகழ்வுல அந்த தீவிர புயல் நிகழ்வுல தெற்கு பகுதி மற்றும் மேற்கு பகுதி, அந்த புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதியின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் பாதிப்பு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவை அனைத்துமே அந்த நிகழ்வு உருவாகும் போதுதான் உறுதிப்படுத்த முடியும்.
இது போன்ற நிகழ்வுகள் அமைந்த ஒரு வடகிழக்கு பருவமழை ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்கப்படுது. குறிப்பாக பார்க்கும் பட்சத்தில் வடகிழக்கு பருவமழையை இரண்டாக பிரிக்கலாம். இந்த ஆண்டு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த 4 மாதங்கள்ல பருவமழை தொடங்கி முதல் பகுதியில மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வுகள் வந்து தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஒரு வாரம் 10 நாட்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் பிறகு ஒரு இடைவெளி கொடுத்து பிறகு நவம்பர் இறுதி டிசம்பர் மாதங்கள்ல உருவாகக்கூடிய அடுத்த சுற்று மழைப்பொழிவுல இந்த காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயல்கள் அமைவதற்கான சூழல் காணப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காலத்துல கடந்த ஆண்டுகள் எல்லாம் பனிப்பொழிவு குறைந்து காணப்பட்டது. இந்த வருடம் பனிப்பொழிவும் வறண்ட நாட்களும் அதிகரித்து காணப்படும். அதே போல பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இந்த நிகழ்வுகள் வந்து கரையை கடந்து மழைப்பொழிவு கொடுப்பதன் காரணமா இது வந்து வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவிற்கே சாதகமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எந்த ஒரு புயல் சின்னமும் தென் தமிழகத்திற்கோ அல்லது தென் தமிழகம் ஊடாக கரையை கடப்பதற்கோ வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக குறைவாக காணப்பட்டு வருகிறது. இதனால தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பருவமழை இயல்புக்கு சற்று குறைவாக பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அக்டோபர் மாதம் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை கை கொடுக்கும் பட்சத்துல இயல்பை ஒட்டி அமையலாம். அந்த வெப்பச்சலன மழையும் கை கொடுக்காத சமயத்தில் வடகிழக்கு பருவமழை காலங்கள்ல தென் மாவட்டங்கள் இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவை சந்திக்கும். அதே போல தெற்கு உள் மாவட்டங்களுக்கும் இதே நிலைதான். மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள்லையும் இந்த வருடம் மழைப்பொழிவு, வடகிழக்கு பருவமழை பொழிவு அப்படிங்கிறது இயல்பை விட சற்று குறைவாக பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், பிறகு மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இயல்பை விட சற்று கூடுதலான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லாம் நம்ம இயல்பை ஒட்டி மழைப்பொழிவு அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் அக்டோபர் மாத வெப்பச்சலன மழை தான் முக்கியமான மழைப்பொழிவாக பார்க்கப்படுது. வடகிழக்கு பருவமழை காலங்கள்ல இந்த நிகழ்வுகள் கரை கடக்கும் போது சில மணி நேரங்கள் வேணா இந்த உள் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த சில மணி நேர மழைப்பொழிவு தான் மிக முக்கியமான மழைப்பொழிவாக வடக்கு உள் மாவட்டங்களுக்கு பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக 2024ஆம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது நிகழ்வுகள் சார்ந்த மழைப்பொழிவாக அமையும். மழை ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இடைவெளி அப்படிங்கிறது இருக்கக்கூடும். மழை நாட்கள் குறைவாகவும் வறண்ட நாட்கள் பனிப்பொழிவு அதிகரித்தும் காணப்படும். மழை நிகழ்வோடு சேர்ந்து இந்த வருடம் காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயலுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அந்த புயல் சென்னை முதல் நாகைக்கு இடைப்பட்ட மாவட்டங்கள்ல கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை காலங்கள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல வட மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மழை அது குறுகிய காலத்தில் அதீத மழைப்பொழிவு, காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயலுக்கான வாய்ப்பு, இவை அனைத்துமே இந்த வட மாவட்டங்களுக்கு தான் பிரதானமாக பார்க்கப்படுது. அதே போல தெற்கு ஆந்திராவிற்கும் இந்த வருடம் புயல் பாதிப்பு, புயல் வாய்ப்பு அப்படிங்கிறது இருப்பதற்கான சாதக சூழல் காணப்படுது. இந்த புயல் சார்ந்த நிகழ்வுகள் சார்ந்த வடகிழக்கு பருவமழை என்பதன் காரணமா உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு சற்று இயல்புக்கு குறைவாக பதிவாகும்னு பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை காலங்கள்ல 44 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாக வேண்டும். இந்த வருடம் இயல்பான அளவிலேயே வடகிழக்கு பருவமழை பதிவாவதற்கான சூழல் இருக்கு. அதாவது இயல்பான அளவுனா 19% குறைவாக பதிவானாலும் அது இயல்பு தான், 19% அதிகமாக பதிவானாலும் அது இயல்பு தான். இதுதான் இந்திய வானிலை மையத்தின் வரை. ஜனவரி பிப்ரவரி மாதத்துல அறுவடை பாதிக்கும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது குறித்தான தகவல்கள்லாம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியிடக்கூடிய இரண்டாம் கட்ட வடகிழக்கு பருவமழை அறிக்கையில எத்தனை சுற்று மழைப்பொழிவு, எந்த எந்த நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை தொடங்கும், எப்போது நிறைவடையும், இந்த மழைப்பொழிவின் தீவிரம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தெல்லாம் விரிவாக பதிவிடுகிறேன். தற்போதைய நிலையில மழை நாட்கள் குறைவாகவும் வெப்பம் குளிர் அதிகமான நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு விவசாயிகள் அதற்கு தகுந்த நெல் ரகங்களை தேர்ந்தெடுப்பது நல்லது. அறுவடை காலத்துல மழை இடையூறு இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்வது நல்லது. காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயல் மற்றும் குறுகிய காலத்துல அதீத மழைக்கான வாய்ப்பு வடகோடி மாவட்டங்களுக்கு அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றி.